வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் தோசை. பையனுக்கு லெமன் சாதம் செஞ்சேன். சாப்பிட்டு டிஃபனில் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஒரு ஜாலியாக ஒரு விளாக் மாதிரி தான் இருக்க போகுது. அதாவது ஓசியில் கொடுத்தா பெனாயில கூட வாங்கிக்கிறோம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பாப்பா ஆஸ்பத்திரியில் பிறந்தப்ப ஹிமாலயா சோப்பு 2 ஃப்ரீயாக கொடுத்தாங்க, ஃப்ரீ டெஸ்ட்டுன்ட்டு. அந்த 2 சோப்பு வாங்கிக்கிட்டோம். அடுத்து வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸில் சந்திரிகா சோப்பா, மைசூர் சாண்டலா, அது ஒன்று. ஆக மொத்தம் 3 சோப்பாயிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டில் லைபாய் சோப்பு தான் போடுவோம். அந்த சோப்பெல்லாம் மாற்றி மாற்றி ஓசியில் வர சோப்பையே விடுவானே, லைபாய் 40 ரூபா கொடுத்து வாங்கணுமேன்ட்டு இருக்கிற சோப்பை காலி பண்ணி விடுவோன்ட்டு எல்லா சோப்பையும் மாற்றி மாற்றி போட்டோங்க. தலைக்குள்ள வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. வேறு வழி இல்லாமல் தேங்காய் எண்ணெயும் நேற்று கமெண்டில் கூட நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிக்கிட்டு வருது. இங்கெல்லாம் இருக்குங்க, இங்கே உடம்பு மூஞ்செல்லாம் வந்துருச்சு, முகம் எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் தேங்காய் எண்ணெய் தேங்காய் சரியாயிருண்டாங்க. தேங்காய் எண்ணெயை தேய்ச்சே பாதி சரியாயிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அடுத்து வந்து பாப்பாவுக்கு வெள்ளிக்கிழமை தடுப்பூசி போட்டோம். வெள்ளிக்கிழமை தடுப்பூசி போட்டால் வந்த உடனே நான் செஞ்ச தப்பு, காய்ச்சல் டானிக்கு கொடுத்துருக்கணும். நான் காய்ச்சல் டானிக்கே கொடுக்கல, ஏன்னா இல்லை. நான் பாப்பாவுக்கு வந்து சளி டானிக்கை தான் நான் வாங்கி வச்சுருக்கேனே தவிர காய்ச்சல் டானிக்கை வாங்கி வைக்கல. அப்போ என்னாச்சு, நேரம் ஆக ஆக பிள்ளைக்கு வலி தாங்க முடியாமல் ஜுரம் கூட வரலங்க, வலி தாங்க முடியாமல் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருச்சு. அது அழுக, நான் அழுக. இதை வந்து நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு கமெண்டில் இந்த எஃபி ஏம்மா எப்பி எப்போ பார்த்தாலும் ஏம்மா எனக்கு என்னைய வந்து ஒரு ஒரு குதர்க்கமாகவே கமெண்ட் பண்ணுதுன்னு தெரியலை, பேக் ஐடியா என்னான்னு தெரியல. உங்களுக்கு இதான் மொதல் குழந்த, 3வது குழந்தை பெற்றிருக்கீங்களே, அப்படியே புதுசாக இருக்கிற மாதிரியே பேசுகிறீங்களே. புதுசாக இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு ஊசி போட்டால் வலிக்க தானே செய்யும், அது என்ன பொம்மையா? வலிக்காதா? அது பொம்பளை பிள்ளை, சில மாற்றங்கள் இருக்கும், உடல் சூழ்நிலைகள். அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை பையன் பேசாமல் கம்முன்னு தூங்கிட்டாங்க. அதுக்கு மீறி தருணுக்கெல்லாம் எங்கள் அம்மா இருந்துச்சு. 3 தடுப்பூசி போடுறதா ஊருக்கு போயிடுவேன். இங்கே வந்து ஊசி போடணுங்கவும் எனக்கு ஆள் இல்லை, ஒத்தையில் இருக்கும். என்னால் சுந்தர செல்வனுக்கு வந்து வந்த உடனே டானிக் ஊற்றிட்டேன். எனக்கு அந்த நினப்பு இல்லை, மறந்துடுச்சு. இப்போ புள்ள காலையில் 10 மணிக்கு ஊசி போட்டது, மத்தியானம் 3 மணிக்கு தான் எனக்கு டானிக்கே வருது, காய்ச்சல் டானிக்கே. அது ஊற்றவும் அப்படியே என்னடா இது இங்கிட்டு திருப்புனா கருப்பாகுது, கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பணும் போலங்க. ஃபோனுக்கு கூட இது பார்க்குது பாருங்க, தூங்குது பாப்பா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஆக ஆக ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிருச்சு. மூச்சு விடாமல் அழுகுதுங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைகளும் இப்படி அழுததே இல்லை. எனக்கு பயமாக போயிடுச்சு. பாருங்க, தோசை ஊற்றிக்கிட்டே பேசுகிறேன். அப்போ என்னாச்சு, பக்கத்து வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஓடியாந்துட்டாங்க, என்ன பிள்ளை இப்படி அழுகுது இப்படி அழுகுது. அப்போ இல்லைக்கா தடுப்பூசி போட்டிருக்கோன்னு சொல்லவும், இதை ஒருத்தவங்க ஐஸு வையிங்கிறாங்க, ஒருத்தவங்க சுடுதண்ணி வை ஒத்தனம் கொடுங்கிறாங்க, ஒருத்தவங்க ஐஸு வைக்கக்கூடாது சுடுதண்ணி வைக்கக்கூடாது இந்த ஆயில் மட்டும் தேய்ங்கிறாங்க. எனக்கு நான் என்ன செய்யணும்னு தெரியல. நான் வெறும் அந்த ஆயில் மட்டும் மட்டும் போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஐஸு வையின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. சரி அதையும் வச்சு விடுன்ட்டு ஐஸை மட்டும் வச்சேன், சுடு தண்ணியெல்லாம் வைக்கல. ஏன்னா அது ஏற்கனவே உடம்பு ஒரு மாதிரியா இருக்கும். ஒருத்தவங்க சொன்னாங்க ஐஸ் வச்சா வெட வெடன்னு வந்துடும் பிள்ளைக்கு எப்படின்ட்டு. ஆள் ஆளுக்கு ஒரு மருத்துவம் சொல்லுவாங்கன்ட்டு நான் எதையும் சரி சரின்னு விட்டு காதில் வாங்கலை. அதோட 3 மணி 3:30 இருக்கும் டானிக்கு வந்துருச்சு, காய்ச்சல் டானிக்கு. அது அப்புறம் ஊற்றி விடவும் தான் பிள்ளை கொஞ்சம் தூங்குச்சு. ஆனால் 2 நாளாக அழுது, 2-3 நாள் ஆயிடுச்சு அழுதுகிட்டே இருந்துச்சு. நேற்று காலையில் வரைக்கும் அழுதுச்சு. இப்போ தான் கொஞ்சம் நார்மல் அந்த சாதாரண சூழ்நிலைக்கு திரும்பி இருக்கு. அடுத்து வந்து வீட்டை வீடியோ எடுக்க போவோன்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரரும் கூட்டே போக மாட்டேங்கிறாரு. நான் ஒத்தையில் போயிடுவேன், போனால் வரணும், இப்போ ரொம்ப தூரம் போகணும். போயிட்டு வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். பிள்ளையும் தூக்கிட்டு வெயிலில் அங்கே போய், முந்தியாவது வீடு இருந்துச்சு, இப்போ வீடு இல்லை, இடிச்சாச்சு, எங்கே போய் உட்கார்றது? அதனால் சரி இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது எங்கள் வீட்டை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இடித்த இடத்த, வீடு கட்ட போகிற இடத்த கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இப்போ கும்பகோணம் பக்கத்தில் எப்பயும் போல் செங்கல் விலை கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் 3 வீடியோவில் சொல்லிட்டேன், யாராவது ஒருத்தர் பார்க்க மாட்டாங்களா அதில் அப்படின்ட்டு. அடுத்து வந்து இன்றைக்கி மகளிர் சுய உதவி குழு கூட்டம் பாருங்கள். பையெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். சனங்க மொத மொதன்னு வந்துடுவாங்க 10 மணிக்கு. உட்காந்தான்னா அப்புறம் 1 மணி வரைக்கும் என்னால் எந்திரிக்க முடியாது. அதனால தான் இப்போயே நான் வீடியோ எடுக்கிறேன். காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன் தெரியுமா? 5:10 இருக்கும் காலையில் எந்திரிக்கல. 5:10க்கு எந்திரிச்சு சோறாக்கி, உங்களுக்கு காட்டவா? இங்கே பாருங்க, பசங்களுக்கு சோறாக்கி, ஐயோ 2 முடி இருக்கு. பசங்களுக்கு சோறாக்கி காலிஃப்ளவரு உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சு அப்பளம் பொரிச்சு கொடுத்து விட்டுட்டேன். எனக்கு மட்டும் இப்போ தோசை ஊற்றுறேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் கூட்டத்துக்கு ஆளுக வந்துடுவாங்க. எந்திரிக்க முடியாது, 1 மணி ஆயிரும். கூட கூட பாப்பாவை பார்த்துக்கறணும். இவ்வளோ வேலை இருக்குது. பொம்பளைகளுக்கு ரெஸ்ட்டாக கிடைக்கிது சொல்லுங்கள். இதில் நான் அவங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேர் காலையிலேயே சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டு கிளப்பி விட்டு, ஒருத்தன் பல்லு விளக்க மாட்டேன்பா, ஒருத்தன் குளிக்க மாட்டேன்பா, அவங்களையெல்லாம் ஜெரிக்கிட்டி கிளப்பி வேன் ஏற்றி விட முன்ன நான் படுற பாடு தெருவே வெடிக்க வாக்குது. போமாட்டேன் போமாட்டேன் நான் போமாட்டேன்னு உருள்றாங்க. தூக்குனா வயிற்றுல வயிற்றுல குத்திடுவானோன்னு பயமாக இருக்குது. அதோட மல்லு கட்டி கூட்டி வேனு ஏறி போயிட்டா அமைதியாயிடுறானா. வேனு ஏறுற வரைக்கும் ஒரு அழுகு. ஆளுக்கு 5 5 ரூபாய்க்கு அங்கே ஒரு பெட்டி கடை இருக்கும். முட்டாயை வாங்கி கொடுத்து வேனை ஏற்றி விட்டு அனுப்பி விட்டுறது. அனுப்பி விட்டுட்டு வந்து இங்க பாருங்க, வீடு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தொட்டிக்கடியில் விளக்குமாறு போட்டு வச்சுருக்கேன். எதுக்குன்னா எங்கள் ஊரில் வந்து அருவாமனை அருவா கத்தி கித்தி போட்டு வச்சுருப்போம். ஏன்னா காற்று கருப்பு வரக்கூடாதுன்ட்டு. இங்கே என் மயங்களுக்கு பயந்துக்கிட்டு தொட்டிக்கடியில் விளக்கமாறு தான் போட்டு வச்சுருக்கேன். ஏதாவது வந்தால் ஓடிடுமா தெரிச்சு. இங்கே பாருங்க, கால் வலி தாங்க முடியலங்க. நேற்று தான் செருப்பு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கு. இது வீட்டுக்குள்ளே மட்டும்தான் போடுவேன். என்னடா வீட்டுக்குள்ளே செருப்பு போடுறேன்னே நினைக்காதீங்க. நான் கிட்டத்தட்ட 3 வருஷமாக வீட்டுக்குள்ளே தாங்க செருப்பு போடுறேன். என் குதிங்காலில் ஜவ்வு வீக்கமாக இருக்குன்னு இருக்காங்க. மாசமாக இருந்தப்ப அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. நெசமாகவே உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ என் உடம்புல ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா, நான் மாசமாகும்போது குழந்தைக்கு வரக்கூடிய அந்த செல்கள் வந்து எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்த்துருமா. அந்த எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குழந்தையோட செல்லு வந்து அப்படியே அந்த அதோட செல்களை அனுப்பி அந்த வலி இல்லாமல் ஆக்கிருமா. தோசை ஊற்றிட்டு மாவுல உள்ளே வச்சுட்டேன். வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். இது பாருங்க, நம்ம அந்த அக்கா கொடுத்தது பாதி டப்பா தான் காலி பண்ணியிருக்கேன். இது ஒரு முக்கால் டப்பா காலி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பவுட்ரு தான் அப்படியே இருக்குது. இது மட்டும்தான் அப்படியே இருக்குது. இது பாருங்க, கருமண்ணில் கொடுத்த ஹார்லிக்ஸ் ரெண்டுமே அப்படியே இருக்குங்க. அதை நான் குடிக்கவே இல்லை, யாருக்காவது கொடுக்க வேண்டியதுதான் பாவம். டப்பாயை மட்டும் கொடுத்துருங்க, பருப்பு கொட்டி வைக்கணும். தோசை ஊற்றியாச்சு, 4 தோசை ஊற்றிருக்கேன். டடன் டடன் டடைங் சாம்பார் ஊற்றி, சரி சாம்பார் இல்லை குருமா ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் சாப்பிடுங்க. சரி, இன்னைக்கு விளாக்கு ஒரு ஜாலியான விளாக்காக இருக்கணுங்கிறதுக்காக தான் பேசிக்கிட்டே வேலையை பார்த்துட்டேன். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி போட்டால் பிடிக்குது, எத்தனை பேருக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு பேசுனா பிடிக்குது, இல்லை எங்கள் ஃபேமிலியை காட்டுறேன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து போட்டேன்னா சொல்லுங்கள். என்ன அதில் ஒரு சின்ன சிக்கல், என் மையன் சட்டி போட மாட்டான். கோடி ரூபா கொடுத்தாலும் சட்டி போட மாட்டேன்மா சின்ன பையன். அதனால் அவனை மட்டும் சட்டி இல்லாமல் காட்ட முடியாது. அதனால தான் ஃபேமிலியை காட்ட முடிய மாட்டேங்கி. இல்லை பாப்பா தூங்குது. இதுதான் பாருங்கள் வாசல். இதெல்லாம் பாப்பாவுக்கு மோண்டு மோண்டு வைக்கும். 2 நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றி மாற்றி துவைச்சி போட்டு காய வச்சிருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நல்லாயிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பாயிண்டை கொடுங்க. வாரத்தில் 3 நாள் பாயிண்ட் கொடுக்கலாம். லைக் போட்டு பாயிண்ட் கொடுங்க. பாய்.